சாமி கடவுளே
வாங்க நீ
கடவுளே
நந்தீஸ்வரா, நாட்டுக்கு நாடு மகா நாடு, ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணா பிறந்த எனதருமை தாய்மார்கள் அலை கடல் போல அமர்ந்திருக்கிறாங்க.
சாமி. ஆமாங்க.
எதற்காக, என்ன காரணம்?
எதுக்காக, என்ன காரணம்? ஆஞ்சநேயர்.
இன்னும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாய அங்காள பரமேஸ்வரி இன்னும் ஆஞ்சநேயருடைய இந்த ஒவ்வொரு வருஷமும் தவறாம நாடகத்தை அரங்கேற்ற செய்திருக்கின்றார்கள்.
ஆமா,
என் அன்புள்ள படைத்த இந்த நாடகத்துக்காக அரும் பாடுபட்ட அன்பு உள்ளங்கள், அவங்க பெயரெல்லாம் நமக்கு தெரியாது. அப்படி இருந்தாலும்
ஏன்னா ஒருத்தர் பேர் சொன்னா ஒருத்தர் பேர் தெரியாத
ஆமா, இந்த நாடகத்துக்காக அரும் பாடுபட்ட அனைத்து இந்த ஊர் பொதுமக்களும்
ஒரு பாணிகார தான்.
இன்னும் இந்த மார்க்கெட் அனைத்து நண்பர்களும் ஒன்றாக சேர்ந்து நாடகத்தை அரங்கேற்ற செய்திருக்கின்றார்கள். அதுக்கு முன்னே நம்ம பூக்கர் அம்மா, அது வந்து இத்தனை வருஷம் 150 வருஷம் இருக்கணும்.
ஆமா ஆமா, காசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நம்மளுக்கு.
அதனால இன்னும் கேட்டு இன்னும் அதை விட என்னுடைய குரு ஆகிய யாரு ராமமூர்த்தி வாதியார் அவரும் இங்க வருகை தந்திருக்கின்றார். இன்னும் தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறைக்கு சேர்ந்த என் ஆர்வீர் அண்ணா கோவிந்தன் வருகை தந்திருக்கின்றார். இன்னும் நமது அன்புள்ள படைத்த நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியா இருக்கிறார் நமது கோவிந்தன் அவர்களும்.
எனக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார் பென்ஷனுக்கு.
இன்னும் நமது ராமமூர்த்தி வாதியார் அவரை பார்த்து தான் நாடகத்தை கத்துக்கிட்டோம். அதை விட நமது அவரு என் ஆர்வீர் நண்பர், என் அன்னை, இன்னும் அவர் நீண்ட ஆயுள் சீரு சிறப்போடு இருக்கணும். நமது கசாப்புக்கார அண்ணன் கோவிந்த அண்ணன் அவர் நீண்ட ஆயுள் சீரு சிறப்போட அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட அங்காள பரமேஸ்வரர் அருள் பெறணும். அவரும் இங்க வருகை தந்திருக்கின்றார். இன்னும் என் ஆருயிர் அண்ணா நமக்காக அன்பளிப்பு கொடுத்திருக்கின்றார். இன்னும் அனைத்து பேரும் எனக்கு தெரியாது. அதனால இந்த கடவுளுக்காக அன்பளிப்பு கொடுத்த இவருடைய குடும்பங்களும் நாடகத்தை அரங்கேற்ற செய்த இவருடைய குடும்பங்களும் அள்ளிபோல் இன்னும் நமது யூடியூப் சேனல் ஆமா
கோபி
இன்னும் மோட்டுப்பட்டிக்கு சேர்ந்த கோபி அண்ணனும் வருகை தந்திருக்கின்றார். இன்னும் நமது பஞ்சாயத்து தலைவர், நமது பேரூராட்சி தலைவர் யார் தெரியுமா? நமது ஏகாம்பர ஐயா.
ஓகே
ஓகே, ஏகாம்பர ஐயா செத்து சொற்களம் அடைந்து விட்டார். அவரோட மகனாகிய யாரு?
குட்டி அவர்கள்
குட்டி அவர்கள். அவங்க அப்பா எப்படியோ அது போலதான் நமக்கு அவங்க.
நல்ல உள்ளங்கள்.
ஆமா, அப்படியாப்பட்ட அவருடைய குழந்தைகள். அதனால அவருடைய குடும்பங்களும் இன்னும் நமது யூடியூப் சேனல் செல்வனன் இங்க வருகை தந்திருக்கின்றார். இன்னும் மீனுக்கார அக்கா இங்க வருகை தந்திருக்கிறது, நமக்கு அன்பளிப்பு கொடுத்திருக்கிறது. இன்னும் எனக்காக அன்பளிப்பு கொடுத்த என் அன்புள்ள படைத்த அனைத்து தாய்மார்களும் இவருடைய குடும்பங்கள் இந்த சிவனுடைய அருள் பற்றி அள்ளி போல் கிளைகிழத்து அருகும் போல் வேருண்டி காத்தி கருப்பி கந்திஷ்டி பிள்ளை சூனியம் எது வந்து அணுகாம இருக்க நமது என்னுடைய குருவாகிய சித்தவாத்தியார் மகனாகிய என்னுடைய வாத்தியார் யாரு மாதப்பன் நாடக சபா இணைந்து நடத்தும் இன்று நடத்தக்கூடிய நாடகத்தில் நான் யாரு?
அவங்க மத்திய மைத்தன் ஆகிய நாடுகால் வாழம் சேகர் வாத்தியார் அவர்கள்.
இல்ல, அப்படி இருந்தாலும் அவருக்கு அடுத்தபடி தானே நானு.
சேகர் வாத்தியார் அவர்கள். இருந்தாலும் இருந்தாலும் எல்லாம்
அவரு போட்ட பிச்சை எங்களுக்கு. நான் இந்த இடத்துல கூத்தாடுறேன்னா மாதவ வாத்தியாருக்கு உலகத்திலேயே ஆமா என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
அது மறக்காதுன்னா போதும்.
அவர்தான் என்னுடைய உள்ளத்தில் குருநாதர்.
நீயும் மறக்காத, நானும் மறக்க மாட்டேன்.
ஆமா, நான் ஒரு கூத்தாடி ஆவறேன்னா எங்க வாத்தியார் யாரு?
மாதப்பன் வாத்தியார்.
ஆமா. ஏய் தம்பி உட்காரு. அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன, என்னுடைய குலகோத்திரம் என்ன, ஒவ்வொன்று அறிக்கை செய்கிறேன். செய்து கொடுத்து கேட்க வேண்டும். அந்த அக்கா உங்க பேரு? வெங்கடேஷ் ஐயா அவர்கள் அவர் சொத்துல சிவனுக்காக அன்பளிப்பு கொடுத்திருக்கின்றார். அவருடைய குடும்பங்கள் அள்ளி போல் கிளைகளை அருகு போல் வெருண்டி என்றும் சீர சிறப்போருக்க இந்த எம்பெருமான் சிவனை வேண்டிக் கொள்கிறேன்.
சமர்ப்பணம்.
நந்தீஸ்வரா, இன்று நடத்தக்கூடிய நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன, ஒவ்வொன்று அறிக்கை செய்கிறேன். செவி கொடுத்து கேட்க வேண்டும். அந்த நாதி கைலாசவாச நானே போட்டார். சபைய நாடி நாதி கைலாசவாச நானே. நந்தீஸ்வரா, நான் தில்லையில் நடிலவாச திருபுரம் தளித்தலோலே. நான் தில்லையில் நடிலவாச திருபுரம் தளித்தலோலே. ஐயா வியாபாரம் ஒவ்வொரு வியாபாரம் போட்டினே. அந்த வியாபாரம் ஒவ்வொரு வியாபாரம் போட்டினே. நான் ஆதி கைலாசவாச. நந்தீஸ்வரா, தில்லையில் அடிரவாச திருபுற தளித்துலோலன் அல்லி மீது பார்வதிக்கு 4 வேதம் கொடுத்துலோலன்.
சாமி
2011 திருமணித்த எம்பெருமானை சிவபெருமான் என்று அறிந்தா என்ன?
சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்கு
என் பெயரோ சிவபெருமான்.
ஆண்டவனே,
2011 திருமணித்த எம்பெருமான் சிவபெருமான் என் பெயர்.
2011 நேத்திரமா நீங்க சிவபெருமான்.
ஆமா, நல்லா கவனமா கேட்கணும். சிவனுடைய வரலாறு கேட்கணும். சத்தம் வரக்கூடாது. இது முக்கியமான சமாசாரம்.
ஆமா ஆண்டவனே, 2011 நேத்திரம் படத்தை சிவபெருமான் சொல்றீங்களே, எல்லா ஜீவத்துக்கும் 2 நேத்திரம்.
ஆமா, சொல்லு. ஆமா, பாத்தியா?
இந்த 2011 நேத்திரங்கிறியே, அந்த நேத்திரம் எங்க இருக்குது?
சரி நந்தீஸ்வரா, எல்லா மாநில மக்களுக்கும் 2 நேத்திரமல் தான்.
எந்த ஜீவத்துக்கும்
ஆமா, அப்படி இருந்தாலும் உனக்கு மட்டும் 2011 நேத்திரம் எப்படி வந்தது நண்பா?
எப்படி வந்தது?
அந்த பிரம்மதேவனுக்கு எத்தனை சிரம்?
2 சிரம், 4 சிரம், 5 சிரம்,
ஏய், 5 சிரம். அதேபோல் இந்த சிவபெருமானுக்கும் 5 சிரம்.
ஓ
5 சிரத்துக்கு 2 2 கண்ணு சேர்த்து
10,
10. என் நெத்தியில் இருப்பது 11.
1 11,
என் களத்தில் இருப்பது என்ன?
பாம்பு, ஆதிசேஷன்,
ஆதிசேஷன். இதுக்கு 1000 சிரம்.
1000 சிரம்,
இது 1000 சிரத்துக்கு 2 2 கண்ணு போடி
2000 நேத்திரம்.
2 கூட்டு
கரெக்ட்.
2000 பிளஸ் 11 என்ன?
2011 நேத்திரம்.
2011 எத்தனை படித்தார் எம்பெருமானே சிவபெருமான் என்று அறிந்தாய் என்ன?
ஆண்டவனே, அப்படி சிவபெருமானே இருந்தாலும் நீங்க எப்படி பிறந்தீங்க?
என்ன
பிறந்த வரலாறு எப்படி?
இந்த 2011 எத்தனை படித்த எம்பெருமான் சிவபெருமான் நான் எப்படி உருவானேன்? யாரால் படைக்கப்பட்டேன்? நான் யாரால் உருவானேன் தெரியுமா?
எப்படி?
சக்தியோட ஏகத்திலே
அப்படி
மாதவா சிவனே, நான் பிறந்தேன், நான் பிறந்தேன்.
ஏம்மா
ஓஹோ
ஏண்டாத உலக பிறக்க முன்னே அப்படி மாதவா நான் சிவனே, நான் பிறந்தேன், நான் பிறந்தேன். என்னத உலக பிறக்க முன்னே அப்படி ஏண்டாத சத்தியோட அகத்திலே மாதவா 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 ஐயா சத்தியோட அகத்திலே எப்படி நண்பா, ஓம் என்ற பீடத்தில் உமா பார்வதி சக்தி பிறந்தால் இந்த உலகத்திலே முதல் கடவுள் யாருன்னா பெண் தெய்வம் தான்.
ஆ ஓய் ஆஹா ஆ ஆ யாரு? ஆஹா ஓ பெண் தெய்வம்.
ஆமாடா, ஓம் என்ற பீடத்தில் உமா பார்வதி சக்தி பிறந்தி இந்த உலகத்தை படைப்பதற்காக நமக்கு கேட்ட கணவர் வேண்டும்.
ஆ ஆ ஆ ஒரு பெண்ணு.
ஒரு ஆண் இருந்தா பெண் இருக்கணும்.
ஆமா.
அதனால ஓம் என்ற பீடத்திலே உமா பார்வதி சக்தி பிறந்தாலும் தனக்கேட்ட கணவர் வேண்டும்.
ஆ ஆஹா என்ன
அப்படி என்று என்ன செய்தால் அவரிடத்தில் மூன்று மந்திரங்கள்.
மூன்று மந்திரங்கள்.
ஆமாடா, முதல் மந்திரங்கள் ஓதி திருப்பா கடலை போட்டால் அப்போது அந்த முதல் மந்திரக்கல்ல என்ன பிறந்தது தெரியுமா?
ஆ ஆ ஆஹா ஆ என்ன?
அதுல ஒரு குழந்தை பிறந்தது.
ஒரு ஆண் குழந்தை.
அந்த குழந்தை எப்படி அழைத்தது?
எப்படி?
அம்மா என்று அழைத்து விட்டது. ஆடாடா, தனக்கேட்ட கணவர் வேண்டுதானே இந்த உலகத்தை படைத்தோம்.
ஆ ஆ
ஆனா அந்த முதல் குழந்தை அம்மா என்று அழைத்து விட்டது.
ஆ ஆ
அந்த குழந்தைய மகனாக ஏற்றுக்கொள்ளும் அப்படி என்று அந்த உமா பார் சக்தி என்ன செய்தால் முதல் குழந்தை பிறந்தது எது தெரியுமா?
ஆ ஆ
சக்தியோட யாகத்தில் பிறந்த குழந்தை அழகான விநாயக பெருமானே பிறந்தார்.
ஆ ஆஹா சரி, அம்மானு கூப்பிட்டா அந்த மகனைத்தான் ஏத்துக்கணும்.
ஆமா
முந்தி பிறந்தவர் தொந்தி விநாயகர்.
ஆமா.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா எப்படி?
அப்படி இருந்தாலும் இன்னும் ரெண்டு மந்திரங்கள் அதை ஓதி போடும் போது அதுல ஒரு குழந்தை பிறந்தது. அது எப்படி அழைத்த தெரியுமா? தங்கா என்று அழைத்து விட்டது.
அடே எப்பா, ரெண்டாவது மந்திரக்கல்லையும் நமக்கு தங்காய் என்று ஒரு குழந்தை பிறந்துச்சுல, தங்காய் என்று அழைத்த குழந்தை அண்ணனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமா,
அப்படி என்று அந்த அண்ணனாக பிறந்தது யார் தெரியுமா?
அது யாரு?
என்னுடைய மைத்தன் ஆகிய ஸ்ரீமந்த கண்ணனே பிறந்தார்.
இனிமந்த கண்ணன்.
என்ன இறப்பது ஒரே மந்திரக்கல். அந்த மந்திரக்கல் ஓதி திருப்பாக்கல்ல போடும்போது அதுல ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை எப்படி பிறந்தது?
எப்படி
பெண்ணே என்று அழைய பிறந்தது.
என்ன என்று அது அருமை.
ஆஹா, பெண்ணே என்று அழைத்தால் நமக்கு கேட்ட கணவர் பிறந்து விட்டார் என்று நான் அக்கினி சுவாலத்துடன், நான் அங்கார கோபத்துடன் நான் வந்து மூன்றாவது குழந்தையாக நான் 2011 படித்த எம்பெருமான் சிவனே பிறந்தேன். நான் பார்வதியை திருமணம் செய்தேன்.
ஆஹா
அப்படி இருந்தாலும் என்ன மாதவா, நான் இப்படி பிறந்தேன், என்ன என்ன கேட்கிறாய்?
ஆஹா சாமி, ஆண்டவனே, அப்படி இருந்த போதும் நீங்க இருக்கிற இருப்பிடம் எங்க?
என் நாடு, என் நாடு தெரியுமா?
எந்த நாடு?
என் நாடு எனக்கு 56 தேசத்திலே தேசத்திலே எனக்கு அழகான என்னாடு என்னாடு 56 தேசத்திலே அழகான எனது நாடு, 56 தேசத்திலே அழகான எனது நாடு, எனது தேவலம கொண்ட நாடு ஓர் இரவு இந்த ஆஞ்சநேயர் கோயில வந்து படுத்து தூங்க கூடாது, கதையை கேட்கணும். எப்படி?
ஆமா ஆமா.
என் மாலையிட்ட மனைவி உமா பார்வதி சக்தி. நீங்க எல்லாம் ஓம் சக்திக்கு மாலை போடுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அவள் தான் என் மனைவி. எப்படி?
ஓ, உமா பார்வதி
என் இடது பாகத்தில் அமர்ந்திருப்பாள். அந்த சக்தி தான் உலகத்திலே முதல் கடவுள்.
ஆமா ஆமா.
பெண் தான் முதல் கடவுள். பிறகுதான் பெண்ணால் படைக்கப்பட்டதான் இந்த உலகம் அனைத்தும். எப்படி?
ஆமா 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 ஆமா.
என்ன கேட்கிறாய்?
ஆண்டவனே, அப்படி உமா பார்வதி சக்தி திருமணம் செஞ்சிருந்தாலும் குழந்தைகள் புத்திரஸ்தானம் எத்தனை?
நண்பா, என் ஆசைக்கும் அன்புக்கும் பிறந்த குழந்தை, சக்தியோட யாகத்தில் பிறந்த குழந்தை விநாயக பெருமான், முருக பெருமான். இப்படி இரண்டு குழந்தைகளை நான் பெற்றெடுத்தோம். என்ன கேட்கிறாய்?
இரண்டு ஆண் குழந்தைகள்.
அப்படி ஆண் குழந்தையா இருந்தாலும் நண்பா, நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது.
ஆண்டவனே,
இன்னும் வெகு நேரம், இன்னும் நிறைய வேலை இருக்குது.
ஆமா,
வாதியர் சொல்லிதான் அனுப்பிவிட்டாரு. அதனால என் மாலையிட்ட மனைவி அதிசீக்கிரமாக அழைத்து வா, அவளிடத்தில் நான் அறிக்கை செய்யணும்.
அப்படி ஆகட்டும்.
அதனால மாதம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை தேவாதி தேவர்கள் மும்மூர்த்தி தேவர்கள் அனைவரும் என்னுடைய திருவடி பாதத்தை பணிந்து ஆசீர்வாதம் வாங்குவது வழக்கம்.
ஆமா.
கேட்டுக்கம்மா, எல்லா கடவுளும் உலகத்தில் எல்லா கடவுளும் என்னுடைய திருவடி பாதத்தை பணிந்தால் நீங்களும் ஓ நமச்சிவாய நமகே என்று ஒவ்வொரு நாளைக்கு சொன்னீங்களா, உங்க வீட்டில் அனைத்து வினைகளும்.
ஒரே ஒரு கேள்வி.